அவர்கள் IS ஆதரவாளர்கள், இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை பிரதிநிதிப்படுத்துகிறார்கள். அதை அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள். மீண்டும் விசாரிக்க வைக்க முடியுமா இருந்தால் முதுகெலும்பு இருந்தால் அதை செய்யுங்கள். தாக்குதலை காத்தான்குடியைச் சேர்ந்த இளைஞர்கள் திட்டமிட்டு நடத்தினார்கள். நான் இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்படாதவர்.
அன்பார்ந்த பார்வையாளர்களே, உங்களுடைய நிறைந்த ஆதரவை வழங்கி எமது யாழ் தேவி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. எனினும் இன்னும் எமது சேனலை ஆரம்பித்து 1.5 வருடங்கள் ஆகியும் எமக்கான பார்வையாளர்களின் ஆதரவு குறைவாக உள்ளது. மேலும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம 98 வீதமானோர் பார்வையிட்டு வர்றீங்க. உங்களுடைய ஆதரவு எமக்கு மிகவும் முக்கியமானது. எங்களை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை தடைகளின்றி உடனுக்குடன் அறிந்து கொள்ளவும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பெல் பட்டனை அழுத்தி எம்மை உற்சாகப்படுத்துங்க.
உண்மையிலேயே இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும், அண்மையிலே அமெரிக்காவிலே உங்களுக்கு தெரியும், உலகத்திலே உச்ச பாதுகாப்பு கட்டமைப்பை புலனாய்வுக்கு அதிகமான நிதியை செலவழிக்கிற நாட்டிலேயே IS தீவிரவாதிகளுடைய ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். அதே போன்றுதான் எங்களுடைய நாட்டிலேயும் ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்றது. அந்த தாக்குதலை காத்தான்குடியைச் சேர்ந்த இளைஞர்கள் திட்டமிட்டு நடத்தினார்கள். அவர்கள் IS ஆதரவாளர்கள், இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை பிரதிநிதிப்படுத்தினார்கள். அதை அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள். அந்த சஹ்ரான் ஹாசிம் என்பவர் தான் இந்த மதத்துக்காக மரணிப்பதாகவும் அல்லாவின் கொள்கையை பின்பற்றி மரணிக்கிறது காரணமாக சொர்க்கத்துக்கு செல்வதாகவும் காபிர்களுடைய காசோ பணமோ பின் ஒத்துழைப்போ இல்லை என்று வாக்குமூலம் கொடுத்திருந்தார். இதை அறியாமல் இப்பொழுது வந்திருக்கிற அரசாங்கம், குறிப்பாக புதிய ஜனாதிபதி அவர்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அல்ல அவரிடமிருந்து கொண்ட வாக்குகளை மையமாக கொண்டு இதை என்னோடு இருந்து பிரிந்து சென்ற Asath Moulana வெளிநாட்டுக்கு சென்று அரசு தஞ்சம் கோருவதற்காக வழங்கிய வாக்குமூலத்தை இணைத்து ஏதோ ஒரு புதிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருந்தார்கள். இது நான் பார்லிமெண்ட் உறுப்பினராக இருக்கிற பொழுது பார்லிமெண்டத்திலே எதிரொலித்தது. அந்த நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஒரு இஸ்லாமிய குடிமகனாக இருந்த ஓய்வு பெற்ற நீதியரசரை நியமித்த தலைவராக இமாம் அறிக்கை இமாம் என்பவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. அந்த குழுவுடைய பரிந்துரை மிக தெளிவாக சொன்னது, இது பிள்ளையானுக்கோ இணையருக்கோ சம்பந்தம் இல்லாத விடயம் என்பதனை வழியாக கோடிட்டு காட்டியது. இருந்தாலும் புதிய அரசாங்கம் அதை குற்றப்புலனாய்வு திணைக்களம் புதிதாக விசாரிக்க கொடுத்தது. நான் விசாரணையில் ஒத்துழைப்பு வழங்கினேன். போய் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறேன். அந்த வாக்குமூலத்தை என்ன செய்வார்கள் எனக்கு தெரியாது. அதை வைத்து என்னை நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் அடிப்படையில் பாஸ்போர்ட்டை கூட பிளாக் பண்ணி வைத்திருக்கிறேன். நான் தெளிவாக சொல்லுகிறேன் மக்களுக்கு, நான் இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்படாதவர். நான் ஒரு ஆயுத போராட்டத்தில் இருந்தேன் என்பதற்காக என்ன மீது கரை சாத்துவதற்காக, என்னுடைய பெயரை அசிங்கப்படுத்துவதற்காக, என்னுடைய அரசியலை இல்லாமல் செய்வதற்காக அரசாங்கமும் சிலரும் செயல்பட்டார்கள். குறிப்பாக தமிழரசு கட்சி பார்லிமெண்ட் உறுப்பினர்கள் சாணக்கியன் அவர்களும் புதிதாக வந்திருக்கிற 2 எம்பிமார் பேரை மறந்து, ஸ்ரீநாத் அவர்களும் ஸ்ரீநேசன் அவர்களும் அதை பற்றி பேசினார்கள். நான் பொறுப்போடு உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு தெரியும், சணல் போ என்பது யுத்த காலங்களிலே, அதிலும் வன்னி மாவட்டத்தில் யுத்தம் முடிவருகிற பொழுது பல இளைஞர்களை, யுவதிகளை, சிவப்பிரியா போன்றவர்களை படையினர் கொன்றார்கள் என்று பலவிதமான ஆவணப்படங்களை வெளியிட்டது. அது ஐநாவிலே வெளியிட்டது. இப்படித்தான் சணல் போ எங்களுக்கு உதயமாகியது. அதை அப்போது இந்த அரசாங்கம் அதை விசாரிக்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை, அது போலி என்று மறைத்து விட்டது. இன்று சணல்வ போலியான ஒரு விஷயத்தை சித்தரித்து கொண்டு வந்து காட்டியதை வைத்து பார்லிமெண்டத்திலே விவாதம் நடந்து பல குழுக்கள் அமைக்கப்பட்டு இன்று புதிய அரசாங்கம் பொறுப்பேற்று அதை மையமாக வைத்து என்னை கூட விசாரிக்கிறார்கள். நீங்கள் இந்த மக்களை ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்துகிற ஒரு கூட்டம் அடிப்படையிலே நீங்கள் இப்போது இருக்கிற அரசாங்கத்தால் பார்லிமெண்டத்தை பயன்படுத்தி சணல் போவலே கடந்த காலங்களிலே யுத்த குற்றம் சம்பந்தமாக வந்த அந்த ஆவணப்படத்தை மீண்டும் விசாரிக்க வைக்க முடியுமா இருந்தால் முதுகெலும்பு இருந்தால் அதை செய்யுங்கள். மக்களை ஏமாற்றி வாக்கெடுத்து வாக்கு பிச்சை கேட்டு இன்னமும் ஏதோ பெற்றுத்தருவோம் என்று ஏமாற்றி இந்த மட்டக்களப்பு மக்களை நடுத்தருவிலை விட்டுவிட்டு பார்லிமெண்ட் உறுப்பினர்களுக்கு இருக்கிற அதிகாரம் என்னவென்று தெரியாமல் இருக்கிற நீங்கள் இவற்றை செய்ய வேண்டும் என்பது. ஆகையால் நான் இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, பொதுவாக மக்கள் சேவை செய்ய வந்த ஒரு அரசியல்வாதி. என்னால் முடிந்தவரை இந்த மக்களை செய்து காட்டியிருக்கிறேன். என்னை விமர்சிப்பதை விட்டுவிட்டு அறிவுபூர்வமாக ஆக்கபூர்வமான இந்த மக்களுக்கு சரியான வழிகளை காட்ட வேண்டும் என்பது என்ன எதிர்பார்ப்பு. ஆகையால் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாக விசாரிப்பது போல தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிற நீங்கள் முல்லைத்தீவிலே அளிக்கப்பட்ட மக்களுக்கு யுத்த குற்றம் சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் விசாரணை இந்த புதிய ஜனாதிபதியிடம் எதிர்பாருங்கள், கேளுங்கள், அதை விசாரிக்க வேண்டும் என்று உங்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.